எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் 17.11.2024 ஞாயிற்றுக்கிழமை முதல் 23.11.2024 சனிக்கிழமை வரையிலான வாரம் ராசி பலன். தனுசு. தனுசு ராசிக்கு ராசிக்கு அதிபதி வலுப்பெற்று அமர்றாரு. ஆறு கூடையவரும் ஆட்சி பலம் பெறாரு பரிவர்த்தனை மூலியமாக. அதே போல் நான்காம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய 10ஆம் இடத்துல கேது, உங்களுடைய 12ஆம் இடத்துல சூரியன் புதன், உங்களுடைய 8ஆம் இடத்துல இந்த வாரம் 20, 21ஆம் தேதிகளில் சந்திரன் வலுப்பெற்று இங்கே செவ்வாயும் அமர்றாரு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக அமைப்பு, குழந்தைகள் விஷயத்தில் இதில் போன்ற அமைப்புகள், வெளிதூரத்தில் வசிக்கக்கூடியவர்களுக்கு நன்மைகள், ஆதாயம் அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாரமாகவும், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கலை அனுபவித்தவர்களுக்கு இப்போ அந்த அமைப்புகள் மாறி அதன் மூலயமாக ஆதாயம் அனுகூலம் பெறக்கூடிய, உடல் சுகம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும், வெளிதூரத்தில் வசிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், உங்களுடைய வேலை மூலியமாகவும் தொழில் மூலியமாகவும் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு ஆதாயம் அனுகூலம் தரக்கூடிய ஒரு அமைப்பும், தந்தை வழிகள் மூலியமாக இருந்த சிக்கல்கள் விலகி இப்போது சூரியன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால இப்போ தந்தை வழிகள் மூலியமாகவும் தெய்வ அருள் பெறக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டாக போகிறது. அதே போல் உள்ளுணர்வுகள், ஏதோ ஒரு விஷயத்தை இழந்துட்டதை போல ஒரு மனக்கவலையில் இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போது குருவின் பார்வை இப்போ சூரியனுக்கு படுறதுனால அந்த அமைப்பு மாறும். அதே போல் இங்கே 8ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம், 5க்கும் 12க்கும் உடையறதுனால இந்த வாரம் 12க்கு இங்கே 12ஆம் இடத்தின் அதிபதி இங்கே நீச்சம் பெற்று இங்கே சந்திரன் வலுப்பெற்று அமைவதனால வெளிதூரத்தில் வசிப்பவர்களுக்கும் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இங்கே சனி வக்ர நிவர்த்தி அடைந்து 3ஆம் இடத்துல அமர்வது தனுசுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் இளையவர்கள் மூலமாக அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பும், உங்களுடைய 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, இது ஒரு சிறப்பு. வருமான உயர்வும், அதே போல் இங்கே சனி வலுத்து இருப்பதனால குடும்ப அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசி நண்பர்களுக்கு உண்டாகிறது. அதே போல் நீண்ட நாள் ஒரு ஆசை இப்போது நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தனுசு ராசி நண்பர்களுக்கு. தனுசை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கடந்த வாரத்தை விட சிறப்பான ஒரு நன்மைகள் தரக்கூடிய வாரமாகவே அமைவதனால குழந்தைகள் விஷயத்தில், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகிறதுனால இந்த வாரத்தின் ஆரம்பத்திலே 6ஆம் இடத்துல சந்திரன் உச்சம் பெற்று அமர்றாரு. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வேலை மூலியமாக உண்டாகக்கூடிய ஒரு நல்ல கடன் கேட்ட இடத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டாக போகிறது. நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக மகரம் ராசியில் சந்திப்போம் நண்பர்களே.